ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறது? மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே, சார் எனக்கு திருமண யோகம் இருக்கா, எனக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கா, என்ன யோகம்னாலும் சரி, சார் என் வாழ்க்கையில நான் வந்து எனக்கு லாட்ரி யோகம் இருக்கா, நான் கேசினோலாம் விளையாடுறேன், என்னால் இந்த யோகம் இருக்கா, அந்த யோகம் இருக்கா, என்னென்னமோ கேட்குறீங்க. இந்த யோகங்களை தருவது யாரு? 10 சனி பார்த்தால் உலக புகழ் பெற போறீங்க. மீனராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 18க்கு அப்புறம் அடுத்து நவம்பர் 3 வீக் வரைக்கும் உங்க காட்டுல மழை. பெரிய குரூப் சார், அவங்க இன்டர்நேஷனல் குரூப். அந்த குரூப்போடு நமக்கு ஒரு டைப் வந்து ஒரு கான்ட்ராக்ட் கிடைச்சதுன்னா அவங்க பிஸ்னஸ் நம்ம எடுத்து பண்ற மாதிரி ஆகும். டைப் கிடைச்சிரும். நீங்கள் என்ன கேட்டாலும் பிளஸ்டு. என்ன வேணும், என்ன வேணும் எனக்கு? 3 எட்டுக்குடைய சுக்கிர பகவான், எட்டுக்குடையவன் குட்டிச்சோராக்குவான்னு பேரு. 12ஆம் இடத்திலே ராகு பகவான் வரும்பொழுது பழைய கேஸ் ஏதோ இன்னைக்கு நாள் என்னைக்கோ நீங்க பேசின கேஸ், தயவுசெய்து அதை காம்ப்ரமைஸ் பண்ணி செட்டில்மெண்ட் பண்ணிடுங்க. இல்லைன்னா வழக்கு பிரச்சனை வம்பு வந்துகிட்டே இருக்கும். குழந்தை பிறக்க போது முக்கியமா 5ஆம் இடத்துல குரு உச்சமாகும் போது புத்திரகாரகன் வேற, இப்போ ஐவிஎஃப் பண்ணும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சட்டத்துக்கு புறம்பான எந்த விஷயமும் பண்ணாதீங்க, பண்ணீங்கன்னா மாட்டிப்பீங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அடுத்ததாக உங்களுக்கு நடக்கக்கூடிய மிக சூப்பரான ஒரு மேட்டரே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறது? மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே அக்டோபர் மாதம் ஒரு சிறப்பான மாதம். காரணம் என்னவென்றால், குரு பகவான் 1 10 குடையவர் 5ஆம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்துல உச்சம் பெறுகிறார். அடடா அடடா மழடா, உங்களுக்கு தான் யோகஸ்தானத்துல உச்சம் அடைகிறார் சார். சொல்றாங்கல்ல இந்த யோகம், சார் எனக்கு திருமண யோகம் இருக்கா, எனக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கா, என்ன யோகம்னாலும் சரி, சார் என் வாழ்க்கையில நான் வந்து எனக்கு லாட்ரி யோகம் இருக்கா, நான் கேசினோலாம் விளையாடுறேன், என்னால் இந்த யோகம் இருக்கா, அந்த யோகம் இருக்கா, என்னென்னமோ கேட்குறீங்க. இந்த யோகங்களை தருவது யாரு? இந்த குரு பகவான். ஏன்னா யோகாதிபதி யார்? சந்திரனோட வீட்டில் இருக்கார். அது பேரே குருச்சந்திர யோகம். அதுல யார்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சாதாரண குரு இல்லை, வீரபாண்டிய குரு. 1 10 கூடிய உச்சம் பெற்ற குரு. சும்மாவே அவர் நல்லது செய்வார். உங்க ராசியை பார்க்கிறார், மீனராசிக்காரர்களை பார்க்கிறார் குரு. தன் சொந்த வீட்டை பார்க்கிறார். குரு பகவானுடைய பொன்னான அனுகிரகத்தாலே குரு என்ன பண்றார்? உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்த 5ஆம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் ராசியையும் பார்க்கிறார். ஏற்கனவே சனி உடம்பு, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஏற்கனவே சனி உடம்புல உட்காந்துருக்கார். வக்கரம் பெற்ற இந்த சனியை மங்கள குரு பார்த்து விடுகிறார். இது யாருமே சொல்லாத ஒரு பாயிண்ட்.
வக்கரம் பெற்ற இந்த சனியை மங்கள குரு பார்த்து விடுகிறார். சனி பகவானுடைய வக்கரம் சமாதானம் ஆயிடுச்சு. சனி பகவான் அள்ளித்தரப்போகிறார். 10 சனி பார்த்தால் உலக புகழ் பெற போறீங்க. மீனராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 18க்கு அப்புறம் அடுத்து நவம்பர் 3 வீக் வரைக்கும் உங்க காட்டுல மழை. சார் எனக்கு வாழ்க்கையில நான் வந்து இந்த ஸ்தானத்துக்கு போகணும் சார், அந்த கம்பெனியில் எனக்கு வேலை கிடைக்கணும் சார், அந்த மாதிரி ஒரு டார்கெட் வச்சிருப்பாங்க. அது மீடியாவில் இருக்கிறவங்க என்ன, நான் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறேன் சார், நான் சாதாரண ஒரு கம்பெனியில் தான் சார் மிஷின் ஓட்டிகிட்டு இருக்கேன் சார், என் வாழ்க்கையில் என் லட்சியம் வந்து இவ்வளோ பெரிய அந்த கார்ப்பரேட் கம்பெனியில் ஒரு பதவி, அந்த யூனிஃபார்ம் போட்டு அந்த பஸ்ஸில் போகணும் சார், ஆசையாக இருக்குது சார். நடந்துடும். நீங்கள் வாழ்வின் எதை ஒரு பெரிய கனவாக வச்சிருக்கீங்களோ அந்த கனவு நிறைவேறிவிடும் நண்பர்களே. அது என்ன கனவாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து இதாக இருக்கேன் சார், ஐடியில் இருக்கேன் சார், இந்த மாதிரி கம்பெனியில் எனக்கு வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும் சார், பிராண்டட் கம்பெனி, அதில் உங்களுக்கு வேலை கிடைக்கிற விஷயமா இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம். பெரிய குரூப் சார், அவங்க இன்டர்நேஷ்னல் குரூப், அந்த குரூப்போடு நமக்கு ஒரு டைப் வந்து ஒரு கான்ட்ராக்ட் கிடைச்சதுன்னா அவங்க பிஸ்னஸ் நம்ம எடுத்து பண்ணுற மாதிரி ஆகும், டைப் கிடைச்சிரும். நீங்கள் என்ன கேட்டாலும் பிளஸ்டு. என்ன வேணும், என்ன வேணும் உனக்கு, ஆர்டர் வேணும் எனக்கு, வச்சுக்கோ வச்சுக்கோ, என்ன வேணா வச்சுக்கோ. வாழ்க்கையிலே நம் வாழ்க்கை சடனாக திரும்புறது எப்போ சொல்லுங்க? நம்ம வாழ்க்கை நிறைய புதிய புதிய தொழில் ஆர்டர் புதுசு புதுசாக கிடைக்கும் போது புது புது ஆளுகளோட பழகுறீங்க. என்ன ஒரே பிஸியாக இருக்கிறே? ஆமாம், அந்த புதுசாக நம்ம டி நகரில் ஒரு கடையோட நம்ம ஒப்பந்தம் போட்டிருக்கோம், டெய்லி 2000 தட்டு அடிச்சு கொடுக்குறோம். அப்புறம் அவனோட ஒரு இது அங்கே ஒரு 10,000 தட்டு அடிச்சு கொடுக்குறோம். பாக்கத்தில் அடிக்கிற வியாபாரம் தான் நமக்கு. ஆனால் ஒரு நாளைக்கு 20,000 தட்டு போகுது, அவ்வளோதான் சார், வாழ்க்கை மாறி போச்சு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். நார்த் இந்தியாவில் ஒருத்தர், இப்போ பார்த்தேன் ஒரு ரீல்ஸில் பார்த்தேன், நார்த் இந்தியாவில் ஒருத்தர் கைது பண்ணிட்டாங்க. அவர் என்ன காரணம் அவரை கைது பண்ணிட்டாங்கன்னு பார்த்தாங்கன்னா, சமோசா விற்றுருக்கார், சமோசா வடை எல்லாம் விற்கிற வேலை. 80 லட்சம் ரூபாய்க்கு அவர் வந்து வியாபாரம் பண்ணியிருக்கார் இந்த வருஷம். 80 லட்சம். 40 லட்சத்துக்கு மேலே போனால் ஜிஎஸ்டி கட்டணுங்கிறதுனால அவர் கைது பண்ணிட்டாங்க. நீங்கள் 80 லட்சம் தான் சம்பாதிக்க வேண்டும் என்றால் நீங்கள் தாராளமாக சமோசா கூட விற்கலாம், மசால் வடை கூட செய்யலாம். எந்த தொழிலும் இழிவானது அன்று. அதை நீங்கள் ரசித்து செய்றீங்களாங்கிறது. அவர்கிட்ட என்னமோ ஒரு திறமை இருக்க போய் தான் இத்தனை பேர் வாங்கியிருக்காங்க அவர்கிட்ட. அவ்வளவுதான். நீங்கள் என்ன தொழில் வேணால் செய்யலாம். நான் பெரிய அப்படி இன்டர்நேஷ்னல் கார்பரேட், ஆனால் வியாபாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதம் ஆவரேஜாக இவ்வளோ தான் வருது. அப்புறம் என்ன பெரிய வஸ்தா அது சார்? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நம்மளை விட ரொம்ப ஹாப்பியாக எளிய மக்கள் ஜாலியாக இருக்காங்க. 50 ரூபா சார் மாங்காய் விற்று போட்டால் 150 ரூபா கிடைக்கும் சார், 100 ரூபா கையில் லாபம் சார். நம்மளோட லாபம் அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஆனால் நமக்கு தான் வந்து ஸ்ட்ராட்டஜி, இன்னோவேஷன். நம்ம இன்னும் இன்ஸ்டாகிராமை திறந்தோம்னா அவன் பேர் என்ன, இன்ஃப்ளூயன்சர். ஒன்று இவன் பேச்செல்லாம் கேட்காம இருந்தாலும் நல்லாயிருப்போம். நமக்கு தெரிஞ்ச மாதிரி பிஸ்னஸ் பண்ணாலே நம்ம நல்லா இருப்போம். நீங்கள் டேட்டா அனலிசிஸ்ட் ஆகணும், ஒரு அனலிஸும் வேணாம். இந்த ஏரியாவில் ஓடுமா ஓடாதா, அவ்வளோதான், சிம்பிள். ஒரு காலத்தில் அப்படி தான் பார்த்து நம்ம கடை வச்சோம், நல்லா தான் இருந்தோம். ஸோ இப்போ 5ஆம் இடத்துல இந்த குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது பிஸ்னஸை எப்படி சிறப்பாக செஞ்சுக்கலாங்கிற எண்ணம் உங்களுக்கு வருகிறது.
எப்படி அப்டேட் பண்ணலாம், குரு பகவான் சொல்லித் தருகிறார். குருவனுடைய பொன்னான பார்வை உங்கள் ராசியின் மீது படுகிறது. உடம்பு பிரச்சனை, ஐசியூல இருக்கிறவங்களாம் மீனராசிக்காரதை பார்த்து சந்தோஷப்படுங்க. சொல்லியிருப்பாங்க, உடம்பு சரியில்லாம போச்சு, இப்படியாக்கம் அப்படியாக்கம், ரொம்ப கஷ்டம், ஐசியூல இருக்கிறதுலாம் ரொம்ப என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. கவலையே படாதீங்க, எந்திரிச்சு நடப்பார், ஓடுவார். காரணம் என்னன்னா ஐசியூல அந்த குரு பகவான் உடம்பை பார்த்துடுறார். அடுத்ததாக 3 எட்டுக்குடைய சுக்கிர பகவான், எட்டுக்குடையவன் குட்டிச்சோராக்குவான்னு பேரு. இந்த ஆள் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு ப்ராப்ளம். இந்த 3 எட்டுக்குடைய சுக்கிர பகவான் நீச்சமாகிறார். சந்தோஷம், வறுமை ஒழிந்தது. அடுத்ததாக உங்களுக்கு அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் ஆறுக்குடையவன், ரண ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி, வியாதி கடன் கஷ்டம் இதை அத்தனையும் கொடுக்குறவன் அவனு நீச்சமாயிட்டான். Thank you God, thank you. அடுத்து 7 குடையவன் யார்? பாதகாதிபதி புதன், அவனும் 8ல மறைஞ்சிட்டான். அப்போ தடைகளே இல்லை, எதிர்த்து நில் எதிரியே இல்லை, அந்த மாதிரி தான். உங்களுக்கு என்ன தடை? தடையை கொடுத்துட்டு இருந்தவன் அவனும் போயிட்டான், வறுமையை கொடுத்துட்டு இருந்தான் அவனும் போயிட்டான். 5ஆம் இடத்துல குரு பகவான் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த பாட்டு தான் ஞாபகம் வச்சுக்கோ, என்ன வேணும் உனக்கு, அந்த மாதிரி தான் லைஃப்பை ஜாலியாக எடுத்துகிட்டு போங்க. இந்த மாதம் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. ஒரே ஒரு விஷயம், 12ஆம் இடத்துல ராகு இருக்கார். நீங்கள் செஞ்ச பழைய கேஸெல்லாம் எடுத்து எடுத்து போட்டு இப்போதான், ஆமாம் என்னடா இது சுற்றிட்டு இருக்கே அண்ணே, இதெல்லாம் நமக்கு 8 வருஷம் முன்னாடி கேஸ்னே, அந்த கேஸ் எடுத்து இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா பெரிய விஐபியை பயங்கர ப்ராப்ளம் ஆயிடுவாங்க. எவனோ ஒருத்தன் பழைய ரீல்ஸ் எடுத்து ஓட்டி விட்டுருவான். அந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அது ஏன்னா அது ஒரு மெயினான மேட்டர் நினச்சி இது வரைக்கும் சம்பாதிச்சு எல்லா பேரும் போயிடும். என்னைக்கோ 10 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோவாக இருக்கும். அது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஓடி போய் காலில் விழுந்து ப்ரைவேட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரிலாம் நடக்கும். 10ஆம் இடத்துல 12ஆம் இடத்திலே ராகு பகவான் வரும்பொழுது பழைய கேஸ் ஏதோ இன்னைக்கு நாள் என்னைக்கோ நீங்கள் பேசின கேஸ், தயவுசெய்து அதை காம்ப்ரமைஸ் பண்ணி செட்டில்மெண்ட் பண்ணிடுங்க. இல்லைன்னா வழக்கு பிரச்சனை வம்பு வந்துக்கிட்டே இருக்கும். ராகு 12ஆம் இடத்துல இருக்கும் வரை போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு, பஞ்சாயத்து இப்படியே சுற்றிட்டு இருக்க வேண்டியதான். இந்த 12ஆம் இடத்து ராகு தூங்க விட மாட்டார். 12ஆம் இடம் என்பது அயன சயனஸ்தானம். அந்த இடத்துல பாம்பு வந்து உட்காந்துருக்கு. ஒரு நாள் நிம்மதியாக படுத்ததில்லை சார். படுத்த தலைக்கு மேலே பாம்பு படம் எடுத்துகிட்டு உட்காந்துருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் சார். ஆனால் அப்படி தான் நடக்கும். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கின்ற ராகு பகவான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை தரக்கூடியவராக, ஜெயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தரக்கூடியவராக இருக்கிறார். சட்டத்துக்கு எதிரான எந்த விஷயத்திலும் பண்ணாதீங்க. சட்டத்துக்கு புறம்பான எந்த விஷயமும் பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா மாட்டிப்பீங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அடுத்ததாக உங்களுக்கு நடக்கக்கூடிய மிக சூப்பரான ஒரு மேட்டரே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத பகவான் 8ஆம் இடத்தில் மறைவது தான். நிறைய பேருக்கு ஒய்ஃபை பிரிஞ்சிருப்பீங்க. அழகே சுகமா அடி ஒய்ஃபு ஏழுக்குடையவன், ஏழுக்குடைய அந்த பாதகாதிபதி புதன் என்னையும் என் ஒய்ஃபையும் பிரிச்சிட்டாங்க சார். ஏன் பிரிச்சாங்கன்னே தெரில. சமீபத்தில் அந்த தலைவன் தலைவி படம் பார்த்ததுக்கப்புறம் அதுதான் நிறைய பேருடைய கேஸ் அப்படி தான். நாங்கள் 2 பேரும் லவ்வபுளாக தான் இருக்கோம். இவனுங்கெல்லாம் சேர்ந்து என்னை வாழ வைக்கிறேன் வாழ வைக்கிறேன்னு எங்களை பிரித்து விட்டு போயிட்டானுங்க சார். இவனுங்க பேச்சு எதுவும் கேட்காதீங்க நண்பர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.
நீங்கள் உங்கள் ஒய்ஃபு ரெண்டே பேர் தான் வாழ்க்கை. இதை மட்டும் யோசிங்க. யார் சொல்கிறதையும் காதில் வாங்காதீங்க. நீங்கள் எப்படி உங்கள் ஒய்ஃபை சமாதானம் பண்ணணும் தெரியுமா அப்படின்னு உங்கள் பெரியப்பா சொல்லுவார். வணக்கம், அது நீங்கள் பெரியம்மாட்ட சொல்லிக்கோங்க. நீங்கள் உங்கள் ஒய்ஃப் எப்படி லவ் பண்ணணும் தெரியுமா சித்தப்பா சொல்லுவார். ஓகே நன்றி, சித்திகிட்ட சொல்லிக்கோங்க. இது வேறு ஜென்ரேஷன், இது எங்கள் ஜென்ரேஷன். உங்களுடைய ஜென்ரேஷன் அந்த காலத்தில் நீங்கள் சித்தி அடிச்சிங்க, அவங்க அடி வாங்கிட்டாங்க. இப்போ நான் அடி வாங்கிட்டு இருக்கேன். ஜென்ரேஷன் மாறி போச்சு. உங்களுடைய எந்த வாய்ப்பாடுகளும் எங்களுக்கு செல்லாது. நாங்கள் இது புது வாய்ப்பாடு கண்டுபிடிச்சி போயிட்டுருக்கோம். வெள்ளைக்கொடி காலாகாலமாக ஒரே ஒரு விஷயம் மீனராசிக்காரர்களே, 23ஆம் புலிகேசியில் வர மாதிரி தான், அடைச்சே படுத்தே விட்டான் ஐயாங்கிற மாதிரி தான் 7 குடையவன் 8ஆம் இடத்துல மறையும் பொழுது ஓடி போய் இந்த பதிவை பார்த்துட்டு உங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. ஆனதாச்சு போனது போச்சு, I love you, I am sorry, இப்போ என்னன்ற நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்ட்டீங்கன்னா சரின்றுவாங்க. அவ்வளோதான். ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா IBC பக்திக்கு அதை விட பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை. இல்லை சார், அதெல்லாம் பெரிய பெரிய நீதிபதிகளே எல்லாம் பிரிச்சுட்டாங்க சார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னு சொன்னால் அவங்களே உங்களை வாழ்த்துவாங்க. பிரித்து வச்சது கடவுள் கிடையாது, பிரித்து வச்சது உங்களுடைய ஈகோ, அவ்வளோதான். 7 கூடியவன் 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது, பாதகாதிபதி மறையும் பொழுது மூளை திங்க் பண்ண ஆரம்பிக்கும். நம்ம எவ்வளோ நாளாக லவ் பண்ணாதை மறந்துட்டோம் சார். சமீப காலங்களில் எல்லா இளைஞர்களுக்கும் எல்லாருக்கும் வர்ற ப்ராப்ளம் லவ் பண்ணவே மறந்துடுறாங்க. முன்னெல்லாம் வந்து வயசு பசங்களாவது லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ அவங்களே மறந்துடுறாங்க. அவங்களும் பிஸியாகவே சார் ஒர்க் இருக்குது sir, morning 7 o'clock to 8 o'clock ஒரு ஒர்க்கு, அப்புறமா அசைன்மெண்ட் 10 o'clock to, ஏன் எப்படி ஆகிட்டீங்க? இவங்களே சேட்டிங் பண்ண மறந்துட்டாங்க. இவங்களே லவ் பண்ணலன்னா அப்புறம் நடுத்தர வயதில் இருக்கிறவங்க எங்கே லவ் பண்ணுறது? அப்படியே அந்த லவ் குறைஞ்சி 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 நம்மெல்லாம் காதலிக்க மறந்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இன்னும் இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் எதை நோக்கி போகிறோம்னே தெரியாமல் போயிடும். 7 கூடியவன் 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது உங்களுக்கு இந்த திருமண இணைந்து பிரிந்த உறவு மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வருகிறது. ஸோ அப்போது மீனராசிக்காரர்கள் மகத்தான வாழ்க்கை பெறப்போகிறீர்கள். குழந்தை பிறக்க போது முக்கியமாக 5ஆம் இடத்துல குரு உச்சமாகும் போது புத்திரகாரகன் வேற. அப்போ ஐவிஎஃப் பண்ணோம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அன்பின் நிமித்தமாகவே காதலின் நிமித்தமாகவே உங்களுக்கு நேச்சுரலாகவே குழந்தை ஓகே ஆகிடும். ஜஸ்ட் கூட்டு நேராக ஊட்டி கொடைக்கானல் ஒரு ஹனிமூன் மட்டும் போயிட்டு வந்துருங்க. போயிட்டு வாங்க, நல்ல செய்தி காத்திருக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். அதனால் உலகின் மிக ஈஸியான வேலை என்னென்னா என் கூட பேசுறது தான். நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும். செவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.